புளித்த இட்லி மாவு இருக்கா? தூக்கி போடாதீங்க. இனி உங்க வீட்டில் ஒரு பொருளிலும் அழுக்கு இருக்காது. பாத்ரூமில் பயன்படுத்தப்படும் பக்கெட்டுகள் மற்றும் மக்குகளில் உப்பு தண்ணீர் காரணமாக உருவாகும் கரைகள் காலப்போக்கில் மிக வலுவாக படிந்து அவற்றை அகற்றுவது கடினமாகிறது. குறிப்பாக நகரங்களில் கிடைக்கும் ஹாட் வாட்டர் இந்த உப்பு கரைகள் அதிகமாக உருவாக செய்கிறது. இதனால் புதியதாக வாங்கிய பொருட்களும் விரைவில் அழுக்கானதாக தோன்றுகின்றன. பலரும் இக்கரைகளை அகற்ற லிக்விட் சுத்திகரிப்பு பொருட்களை பயன்படுத்தினாலும் பெரும்பாலும் அது முழுமையாக செயல்படுவதில்லை. இதனால் சிலர் பக்கெட்டுகளை அப்படியே பயன்படுத்துவதும் வழக்கமாகிறது. வீட்டு உபயோகப் பொருட்கள் மீது இப்படிப்பட்ட கரைகள் படிந்திருப்பது சிரமத்தையும் சுகாதார பிரச்சனையையும் ஏற்படுத்தும். இதை தடுக்கவும் ஏற்கனவே படிந்துள்ள உப்பு கரைகளை அகற்றவும் வீட்டிலேயே உள்ள எளிய பொருளான புளித்த இட்லி மாவை பயன்படுத்தும் முறையை நிபுணர்கள் பரிந்துரைக்கின்றனர். புளித்த மாவை உப்பு கரைகள் படிந்துள்ள பகுதிகளில் சமமாக பூசி சில நேரம் ஊறவிட வேண்டும். சுமார் பதினைந்து நிமிடங்கள் கழித்து ஸ்டீல் ஸ்கிரப்பர் மூலம் தேய்த்தால் கரைகள் தளர்ந்து எளிதாக நீங்கும். பின்னர் தண்ணீரால் நன்றாக கழுவினால் பக்கெட்டுகள் மற்றும் மக்குகள் மீண்டும் புதியதை போல பிரகாசமாக மாறும். இந்த முறையை வாரத்திற்கு ஒரு முறை செய்தால் உப்பு கரைகள் உருவாகாமல் தடுக்க முடியும். புளித்த மாவின் இயற்கை அமிலத்தன்மை உப்பு துகள்களுடன் செயல்பட்டு அவற்றை கரைக்க உதவுவதால் இது ஒரு பாதுகாப்பான மற்றும் வேதிப்பொருட்கள் இல்லாத சுத்தம் செய்யும் வழிமுறையை கருதப்படுகிறது. செலவில்லாமல் தினசரி பயன்பாட்டு பொருட்களில் இருந்து பெறப்படும் இந்த தீர்வு வீட்டு தூய்மையை பராமரிப்பதற்கான சிறந்த தேர்வாகும். மேலும் இந்த முறையில் எவ்விதம் கூடுதல் ரசாயன பொருட்கள் பயன்படுத்தப்படாததால் பக்கெட்டுகள் மற்றும் மக்குகளின் நீண்ட நாள் பயன்பாட்டிற்கும் இது சேதமில்லாத முறையாகும். வீட்டு வேலைக்கு அதிக நேரம் செலவிட முடியாதவர்களுக்கும் சுகாதாரத்தை முக்கியமாக நினைப்பவர்களுக்கும் இட்லி மாவை பயன்படுத்தும் இந்த எளிய நுட்பம் செயல்திறன் மிக்கதாகவும் அனைவரும் பின்பற்றக்கூடியதாகவும் இருக்கும். இயற்கையின் செயல்முறையின் மூலம் சுத்தம் பெறப்படும் இந்த வழியை பயன்படுத்துவதன் மூலம் வீட்டு பொருட்களின் பராமரிப்பு மேலும் எளிதாகும். புதிய பொருட்களை மீண்டும் மீண்டும் வாங்காமல் வீட்டிலேயே உள்ள இயற்கை முறையை பயன்படுத்தி உப்புக்கரையை கட்டுப்படுத்தலாம். சுத்தமான மற்றும் சுகாதாரமான சுற்றுப்புறத்தை தக்க வைத்துக் கொள்ள இம்முறையை அனைவரும் பயன்படுத்தலாம்.